T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவுல நம்ம பார்க்க போறது மகா சிவராத்திரியை பத்தி தான் பார்க்க போறோம். சரிங்களா? அதனால இறைவன் பக்கத்துல நம்ம இருக்கோம், சிவபெருமான் பக்கத்துல. இவர் பேர் வந்து ஔஷதேஸ்வரர். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் இந்த சோபகிருது வருடத்தினுடைய மகா சிவராத்திரியானது ஆங்கில வருடம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகா சிவராத்திரி. தமிழ் மாதத்துல மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரியானது நடைபெற உள்ளது. எத்தனையோ சிவராத்திரிகள் இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரி மிகவும் விசேஷமானது. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த மகா சிவராத்திரியாகப்பட்டது நடைபெற போற நட்சத்திரம் அன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு பார்த்தா அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமாகப்பட்ட அவிட்டம் நட்சத்திரம் மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் கண்டிப்பாக, மகர ராசியில ஒன்று ரெண்டு பாதங்கள், கும்ப ராசியில மூன்று நான்கு பாதங்கள் கண்டிப்பாக இருக்கு. இப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரியை எதுக்கு ஒரு தனி பதிவாக நம்ம கொடுக்குறோம்னா, இப்ப சிவராத்திரியை பத்தினும் சிவராத்திரி விரத முறைகள் எப்படி இருக்கணும், சிவராத்திரியோட விசேஷங்கள் என்ன, சிவராத்திரி பூஜை எப்படி செய்யணும், சிவராத்திரி அன்னைக்கு கோவிலுக்கு போறது, இது எல்லா இடங்கள்லயும் உங்களுக்கு தெரியும், நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த பதிவு அதற்கான பதிவு இல்லை, இது முற்றிலுமாக ஜோதிடம் சார்ந்த பதிவு. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்த இப்போ நடந்துட்டு இருக்கிற ஏழரை சனியினால மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும், அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய சனி பாதக சனி, கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மர்களுக்கு ஜென்ம சனியும், மீன ராசிக்காரர்களுக்கு விரய சனியும் நடக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியாகப்பட்டு இப்ப நடக்குது. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. ஆகையினால இந்த ஐந்து ராசிக்காரர்களும் மிக முக்கியமாக இந்த சிவராத்திரி வழிபாடை கண்டிப்பா பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சிவராத்திரி சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற வெள்ளிக்கிழமையில செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற அவிட்டம் நட்சத்திரத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி. அதே மாதிரி இந்த சிவராத்திரியுடைய யோகம் முழுவதுமே அன்றைய நாள் முழுவதும் சிவனுடைய யோகமாக இருக்கக்கூடிய அந்த நாள்.
ஆகையினால இந்த யோகம் கூடிய அந்த நல்ல நாள்ல வரக்கூடிய சிவராத்திரியில மிக முக்கியமாக சனியினால் தொந்தரவு அனுபவிக்கக்கூடிய இந்த மகரம், கும்பம், மீனம், கடகம், விருச்சக ராசியை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக அன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் நடைபெறக்கூடிய மகா பிரதோஷம், அன்று நடைபெறக்கூடிய பூஜை மகா பிரதோஷ பூஜையிலும் கலந்துக்கிட்டு அந்த பிரதோஷ பூஜை முடிந்தவுடன் கையுடனே சேர்த்து சிவராத்திரி அன்று மாலையிலிருந்து ஆரம்பம், அடுத்த நாள் காலையில, அதாவது சனிக்கிழமை காலையில கடைசி கால பூஜை முடிந்த பிறகு சுவாமியை மீண்டும் தரிசனம் செய்து வீட்டிற்கு வந்து திரும்பவும் சிவபூஜை செய்துதான் நம்ம ஆகாரம் எடுத்துக்கணும். சிவபூஜை பற்றியும் சிவ விரதம் எப்படி இருக்கணும், சிவராத்திரிக்கு விரதம் எப்படி இருக்கணும், தானங்கள் எப்படி கொடுக்கணும், நிறைய பதிவுகள் நிறைய யூடியூப்ல இருக்கு. இருந்தாலும் ஜோதிடம் சார்ந்த அடிப்படையில இந்தந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சிவராத்திரி ரொம்ப விசேஷம். என்னென்ன பிரச்சனையினால அல்லல் பட்டு கொண்டு இருப்பவர்களும் இந்த ஐந்து ராசிக்காரர்களும் படாத துன்பங்களை பட்டு கொண்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சிவராத்திரியை நல்ல முறையில பயன்படுத்திக்கோங்க. நட்சத்திரத்தின் அடிப்படையில அவிட்டம் நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய செவ்வாயின் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சிவராத்திரி கேட்டதை கேட்டபடி உடனே கொடுக்கக்கூடிய மிக வரப்பிரசாதமாக வரக்கூடிய சிவராத்திரி. ஆகையினால எம்பெருமானுடைய திருவருளால இந்த ராசியை சேர்ந்தவர்கள்லாம் இந்த சிவராத்திரி விரதத்தை முழுமையாக கடைபிடித்து சிவனுடைய அருளால, அவனருளாலே அவன் தாள் வணங்கி பேரருளால எல்லா இன்பமும் பெற்று வாழணும்னு கேட்டுக்கிறேன். இந்த ஆன்மீக சேனல்ல ஜோதிடம் சார்ந்த பல பதிவுகளை கொடுக்குறோம். கீழே இருக்கிற நம்பர்ல உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை வாட்ஸ்அப் மூலயமா அனுப்புங்க. கண்டிப்பாக நாங்க ரிப்ளை கொடுக்குறோம். மேலும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, மற்றவங்களுக்கும் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி கொடுங்க. மீண்டும் ஒரு ஜோதிட தகவல்ல உங்க அனைவரையும் சந்திக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.